Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் தை மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். தை மாதம் என்பது மகர சங்கராந்தி பலன் என்றும் அதை சொல்லுவார்கள். தை மாதத்தில் தான் வரும். அதனுடைய விளக்கத்தையும் நான் சொல்லிவிட்டு வருகின்ற பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பனிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இருக்குது தை மாதம். சுமார் ஒரு இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்குது. இதற்குண்டான பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெளிவாக கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும்னு சொல்லி, பொதுவாக பொது பலன்கள் தான் ஒவ்வொரு பயிற்சிக்குமே ஒவ்வொரு பதிவிலுமே பன்னிரெண்டு ராசிக்கு உண்டானு சொல்லும்போது சொல்லப்படுகிறது. அப்போ இந்த தை மாத பலன் அப்படின்னு தான் இது வருகிறது. இந்த தை மாதத்திலிருந்து அடுத்த தை மாதம் வரும் வரைக்குமே இந்த பலன்கள் பொருந்தும். இதற்கு மகர சங்கராந்தி பலன் என்றுமே சொல்லுவார்கள். அப்பொழுது பஞ்சாங்கத்திலே வரும்பொழுது, பஞ்சாங்கம் பார்க்கும் பொழுது மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு உருவம் புலி வாகனத்திலே வருகிறது. அதன் பெயர் மந்தன் என்று சொல்லப்படுகிறது. ஆண் புலியாக சொல்லப்படுகிறது. அதற்கு இரண்டு வாய்கள், மூன்று கால், மூன்று கைகள், நான்கு கால்கள், அகோர ரூபம் எடுத்து கேடயம், ஈட்டி இது போன்ற ஆயுதங்களை கொண்டு பவனி வருகிறது. அப்படிப்பட்ட அந்த மகர சங்கராந்தி புருஷர், புருஷர் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் வரும்பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று ப பார்த்தீர்களானால், பொதுவாக ஆண்களுக்கு, அதுவும் இளைஞர், இளைய சமுதாயம் சொல்லுவாங்க இல்லையா, யூத்துன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சற்றே பீடை ஏற்படுகிறது. பீடை என்றால் கெடுபலங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. குழந்தைகளுக்கும் அந்த கெடுபலன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் விலங்குகள் வகையிலே யானைகளுக்கு பீடை ஏற்படுகிறது. யானைகளுக்கு பிரச்சனை வரும், அது மடிய நேரிடும். அந்த யானையுடைய யானைகளுடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதை நன்கு பராமரிக்க வேண்டும். அதனிடையே விஷமத்தனம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏன்னால் யானைகள் மூலமாக மக்களுக்கு துன்புறுத்தலும் ஏற்படும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடல் வாழ் உயிரினங்களுக்குமே பீடை ஏற்படுகிறது. அப்போ கடல் வாழ் உயிரினம் என்பது மீன் சம்பந்தப்பட்ட உணவு வகைகள், அது மூலமாக பீடை ஏற்படும், விலை வீழ்ச்சி ஏற்படும், விலை உயர்வு ஏற்படும், அது குறைஞ்சிரும். கடல் வாழ் உயிரினங்கள் குறையும் போது விலையேற்றம் அதிகமாக தான் இருக்க போகிறது. அதற்குமே பீடை ஏற்பட போகிறது. கொத்து கொத்தாக மனிதர்கள் எப்படி ஒவ்வொரு நேரங்காலத்திலே கொத்து கொத்தாக செத்து மடிகிறார்கள், அதுபோல் அதுவும் இந்த கடல் வாழ் உயிரும் செத்து மடியும். அதிகமான வெயில் இருக்கும், அதிகமான குளிர் இருக்கும், அதிகமான மழையும் இருக்கும், நிலச்சரிவு ஏற்படும், பூமி அதிர்வு ஏற்படும். இதெல்லாமே இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்லப்பட்டிருக்கு. புது புதுவிதமான வைரஸ் வந்து அயல் நாட்டிலிருந்து வந்து இறக்குமதி ஆகப் போகிறது. அந்த வைரஸ் நீரின் மூலமாகவும் காற்று மூலமாகவும் அழுகிய பொருட்கள், அழுகிய பொருட்கள் போது காய்கனியாக இருக்கலாம், உணவு வகையாக இருக்கலாம், இது மாதிரிலாம் கூட அதுலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம் சொல்லப்படுகிறது. அதன் மூலியமாக மனிதர்களுக்கு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாக சொல்லிவிட்டு இதெல்லாமே இந்த நடக்க போகுது இந்த மகர சங்கராந்தி பலனில். இது இல்லாமல் ஆன்மீகத்தில் உள்ளவருக்கும் சற்றே பீடை ஏற்பட போகிறது. ஆன்மீகத்தில் இருக்கின்ற போது நெருக்கமாக உள்ளவர்கள், கோவிலில் இருக்கிற பூசாரிகள், குருக்கள், ஆன்மீகத்தில் முழு ஈடுபாட்டுடன் இருப்பவர்கள், ஆன்மீகத்திலே சுவாமிகள் சாமியார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள், இவர்கள் எல்லாருமே இந்த வருடம் பீடை ஏற்பட போகிறது. அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உண்மையாகவும் நேர்மையாகவும் சத்தியாகவும் நீதியாகவும் நடந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது. தவறான வழியில் சென்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலே இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்கிற சொல்லப்படுகிறது என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை இப்போ பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான தை மாத பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே அஷ்டம சனி, பதினோராம் இடத்திலே லாபகுரு, இப்படியாக உங்களுக்கு வீற்றிருக்கிறார்கள். அதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கணும். உங்கள் ராசிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அவருடன் செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார்கள். அப்போ மறைவு பெற்றிருக்கார். சனியுடைய வீட்டிலையும் இருக்கார். அப்போ இந்த தை மாத பலன் உங்களுக்கு ஓஹோன்று சொல்லாம் விட்டாலுமே ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பது சர்வ நிச்சயமாக சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக முயற்சி எடுக்கணும், உழைக்கணும், தன்னுடைய திறமையை வளர்த்துக்கணும், எல்லாமே செய்யணும். இப்படி தான் பண்ணுறோம். கேதுவால் குழப்பங்கள் ஏற்படும், மன நிம்மதி இல்லாமல் தவிப்பீங்க. யாராவது ஏதாவது நெகட்டிவாக சொல்லிட்டாங்கன்னா அதையும் நினச்சிட்டு இருப்பீங்க. வெளியே காட்டிக்க மாட்டீங்க, ஆனால் உள்ளூர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் சிம்மராசியுடைய இயல்பு. கணவன் மனைவி உறவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை வந்து நிற்கும், அது வராமல் பார்த்துக்கணும். சூரியன் ஆறில் மறைஞ்சிருக்கிறனால கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மார்பு வலியில் மார்பு வலின்னு சொல்லி நெஞ்சு வலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்துக்கணும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும், அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும், இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். போதா குறைக்கு அஷ்டம சனியாகவும் இருக்கிறனால அதுவுமே நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும். அப்பப்போ உடனுக்குடன் பரிசோதனை பண்ணி செஞ்சு பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். சிம்மராசிக்காரங்க நான் ஒன்று சொல்கிறது என்னென்றால், நீங்கள் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பகல் பன்னெண்டு மணி உச்சி வெயில் சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரத்திலே சூரிய பகவானை வணங்கி வருவது ரொம்ப சிறப்பு. இது ஒரு சூட்சுமமான பரிகாரம் சிம்மராசிக்கு என்றே சொல்லக்கூடியது. உங்கள் ராசிபதி சூரியனாக இருக்கிறபடியால் நடு உச்சியிலே, உச்சி வெயில்னுவாங்க, உச்சி காலம்னுவாங்க, அந்த நேரத்தில் நீங்கள் கோயிலில் போய் வழிபாட்டு பண்ணுறலாம். அது பன்னெண்டு மணிக்கெலாம் உச்சிகால பூஜை பண்ணி முடிச்சிருவாங்க. அப்போது ஏதோ ஒரு சிவன் கோயிலிருந்து வெளியே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும், நல்லது தான் நடக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இருந்தால் உச்சிகால பூஜை சிவன் கோயிலில் போய் அதை பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு வேண்டாம் வெறுப்பாக இருப்பாங்க, உதவி பண்ணுறதுக்கு கூட யாருமே கொஞ்சம் கஷ்டமாக யோசிப்பாங்க. அதனால் உங்களுடைய தன்மானத்தை விட்டு உதவி கேட்கலாம், நான் அப்புறமா செய்கிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். எல்லோரும் ஒத்து போகணும், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். தான தர்மம்னு பார்க்கும்போது கோவிலில் இருப்பாங்களே சாமியார்கள், அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை எடு பிச்சை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க கஷ்டப்படுறவங்க, உண்மையிலே கஷ்டப்படுறவங்க தான் அப்படின்னு. நிறைய காசு வச்சுருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. எல்லோரும் ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒருத்தருக்கே போட்டுன்னு போவாங்க. யார்கிட்ட காசு இல்லாமல் இருக்குது, யார் ரொம்ப கஷ்டப்படுறா, அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்கள தேவை அறிஞ்சு உதவி பண்ணணும். அதுதான் நல்ல உண்மையான தான தர்மமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் சிம்மராசிக்காரர்கள் பல விதமான ஹோமங்களில் கலந்துக்கலாம். கோவிலில் அடிக்கடி நடந்துன்னு வரும், அப்போ அந்த ஹோமங்களில் கலந்துக்கலாம். வசதி வாய்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு உண்டான ஆச்சாரியர்கள் குருமார்கள்லாம் இருப்பாங்க, கோயிலில் இருப்பாங்க. அவங்கள போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, உங்கள் பிரச்சனைக்கு இந்த ஹோமம் பண்ணலான்னு. அந்த ஹோமத்தை பண்ணி விடுங்கள். ஏன்னா நெருப்பு, உங்கள் நெருப்பு, உங்கள் ராசியே நெருப்பு ராசி தான். அதனால் அந்த ஹோமத்தை பண்ணி முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஹோமம் பண்ணி முடித்தாலுமே நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக முடிஞ்சிடும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த தை மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்க போகுது. குரு நல்ல நிலைமையில் இருக்கிறனால் உங்களுக்கு அவர் மூலியமாக வரக்கூடிய விஷயங்கள் தடையில்லாமல் வந்துட போகுது. ஒன்று போனால் கூட ஒன்று வந்துடும், கவலைப்பட வேணாம்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய போக்கை மாற்றாமல் ஒரே போக்கில் சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நடந்து வரணும். அதிகமான தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இறை வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். பெரியவங்களை மதிக்கணும். பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்கள் தந்தையாரை வணங்க வேண்டும். அவருக்கு மதிப்பு கொடுக்கணும் கண்டிப்பாக. அதுதான் முக்கியமான விஷயம். மாதா பிதா குரு தெய்வம். அப்படி பார்க்கும்போது சூரியன் வந்து ஆத்மகாரகன், தந்தைக்குரிய கிரகம். அப்போ அந்த தந்தையாரை கண்டிப்பாக வணங்கணும். அவர் மனம் குணம் நடந்துக்கணும், அவர் பேச்சை கேட்கணும், அவர் உடம்புல இருந்தால் அவர் கவ கவனிக்கணும். தந்தையார் மட்டுமல்ல, தந்தை வழி உறவுகள் அவர்களையும் நீங்கள் ஆதரிக்கணும், மேம்படுத்தணும்.
அவங்களுக்கு எல்லா உதவிகளும் உதவி பண்ணிட்டு வரணும். இந்த ரெண்டையும் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இதெல்லாம் ஈஸியான பரிகாரம். இதெல்லாம் இதுவும் பரிகாரம் தான், ஆனால் கண்ணுக்கு தெரியாத பரிகாரம். உங்கள் பிரச்சனை ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்காக தான் ஓணுமே நான் சொல்லிவிட்டு ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லிட்டு வரேன். அதனால் தந்தையாருக்கும் தந்தை வழி உறவுகளுக்குமே நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி, உங்கள்கிட்ட பணமே இல்லைன்னா கூட சரீர உதவி பண்ணுங்கள், தப்பு கிடையாது. வெளியே போக முடியாமல் கஷ்டப்படுவாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, அதனாலேயே நல்ல பலன் கிடைக்கும். அங்கே பா பார்க்கக்கூடாதவங்க பார்ப்பீங்க, பேசுவீங்க, ஏதோ ஒரு ப நன்மை நடக்கும், எல்லாமே நடக்கும். நீங்கள் ஒரு உதவி பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு இன்னொரு வழியை கண்டிப்பாக காட்டுவார். இதுதான் உண்மையான தாத்பரியம். அதனால் இந்த தை மாதத்தில் நான் சொன்னவாறு நடந்துக்கிட்டிங்கன்னா மேன்மை ஏற்பட்டு அடுத்து வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு முன்னேற்றமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.